நிச்சயமா உறுதியா சொல்றேன்,
இதோட பேச்சை நிறுத்து.
அடுத்த காந்தி ஜெயந்தி கொண்டாடுகிற போது தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு தமிழ்நாடா இருக்கணும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இப்படி தமிழக மக்களை ஏமாத்திட்டு இருக்க இதே விடியல் குரூப் நேற்று delimitation அப்படின்னு ஒரு நாடகத்தை போட்டிருக்காங்க. ஐயோ, அந்த நாடகத்தில் அரங்கேறிய காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம நின்று காரி துப்பலாம், அந்த மாதிரி காட்சிகள் அரங்கேறி இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறுபது பேருக்கு உட்கார்ந்து மாங்கு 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 அப்படின்னு கடிதத்தை எழுதினாரு. ஆனா வந்தது பாத்தீங்கன்னா வெறும் பதினாலு பேர். அந்த பதினாலு பேரோட லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கேரளா இருக்குல்ல, அதுல இருந்து ஏழு பேர் வந்திருக்காங்க. டேய், உண்மையிலே இந்த மீட்டிங் அவங்க எப்படி நடத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திமுக மீட்டிங்க்கு ஆள் அழைச்சிட்டு போவாங்கல்ல, இந்த குவார்டரு பிரியாணி இரநூறுவா அந்த மாதிரி அழைச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி கஷ்டப்பட்டு கேரளாவிலேருந்து பக்கத்து ஊர்லேருந்து ஆள் பிடிக்கிற மாதிரி கேரளாவிலேருந்து ஆளை பிடிச்சிட்டு வந்து மீட்டிங் நடத்திருக்காங்க. மூணே மூணு சிஎம் தான் வந்திருக்காங்க. பாக்கி எல்லாருமே தங்களுடைய அல்லக்கைகளை அனுப்பி விட்டுட்டு அப்படியே பேசாம இருந்துட்டாங்க. சரி, கேரளாவில இருந்து பினராயி விஜயன் சிஎம் வந்திருக்காரு, மற்றும் சில அங்க இருக்க லெட்டர் பேட் கட்சிகள் எல்லாமே வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசியிருக்கணும்? ஐயா, எங்களுடைய தமிழ்நாட்டுக்கு நீங்க மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கீங்க, முல்லை பெரியார்ல நீங்க மிகப்பெரிய துரோகத்தை பண்றீங்க, அதுக்கு ஒரு தீர்வை இன்னைக்கு எழுதி கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா உங்க சென்னையில இருந்து உங்களை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு உண்மையிலே தமிழர்கள் மீது அக்கறை இருந்தா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கணுமா வேணாமா? சரி, அதுல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, பயம் அப்படின்னா அட்லீஸ்ட் கடந்த வாரத்துக்கு முன்னாடி கேரளாவில இருந்து உண்டியல் கம்யூனிஸ்ட் அந்த அரசாங்கம் அந்த அங்க இருக்கிற நாய்களை எல்லாம் கொண்டாந்து தமிழ்நாட்டில் விட்டுட்டு போனாங்க. அதை பத்தி வாயை திறந்தாப்ல ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்கவே இல்லை. சரி, அதையும் விட்டு தொலைங்க. நாய்கள் மீது உங்களுக்கு பிரத்யேக பாசம் இருக்கலாம், கம்யூனிஸ்ட் நாய்கள் மீது மிகப்பெரிய பாசம் இருக்கலாம். சரி, நாய்கள்னு சொல்லிட்டேன்னா கம்யூனிஸ்ட் உண்டியல்கள் மீது உங்களுக்கு மிகப்பெரிய பாசம் இருக்கலாம், நீங்க கேட்காம இருந்திருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குப்பைகள், கேரளாவில் இருக்கிற குப்பைகள், கேரளா தமிழ்நாட்டை எப்படி பார்க்குறாங்கன்னா குப்பை தொட்டியா பார்க்குறாங்க. அங்க இருக்கின்ற மருத்துவ கழிவுகளெல்லாம் தினம் தினம் கொண்டு கொட்டிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில இருந்து டி கே சிவக்குமார் அவர்கள் வந்தார். சிவக்குமார் அவர்கள்ட்ட நீங்க மேகதாது அணையை பத்தி ஏதாவது ஒரு விஷயத்த பேசுறீங்களா? காவிரி நீரை பத்தி ஏதாவது விஷயத்த பேசுறீங்களா? எதுவுமே பேசல. அத்தனைக்கும் மேல சிவக்குமார் இங்க வந்து சொல்லிட்டு போறாப்ல, எப்பா மேகதாது அணை கட்டுறோம்ல அது தமிழகத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு மேகதாது அணையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்டாலின் அவர்களுடைய அழைப்பின் பேர்ல தமிழக மக்களோட செலவுல வந்த சிவக்குமார் அவர்கள் பேசிட்டு போயிருக்காரு. இதுக்கெல்லாம் திமுக காரங்க என்ன பதில சொல்றாங்க? அதுவும் பாத்தீங்கன்னா இங்க இருக்க மீடியா இருக்கு பாருங்க, இந்த வதந்தி டிவி அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கே சந்தேகமா போச்சு. ஐயோ, இது நம்ம பார்க்கறது கருணாநிதி டிவியா இல்லை சுன் டிவியா இல்லை தந்தி டிவி தானா அப்படின்னு எனக்கே சந்தேகம் வந்துச்சு. விழுந்து விழுந்து உருட்டுறாங்க. ஐயோ, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படி என்னதான் இவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல, பயங்கரமா சொம்படிக்கிறாங்க, உருட்டுறாங்க. அவங்க என்ன செய்தியை போட்டாங்கன்னா, பிரச்சனையை ஐந்தாக பிரித்து அடுக்கி ஆங்கிலத்தில் உரை, உதயநிதியை சீரியஸாக கவனித்த பிரதிநிதிகள். என்னையா அவங்க சீரியஸா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. உதயநிதி சார் வந்து துண்டுச்சீட்டை தனித்தனியா பிரிச்சு அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சாரு அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நம்புவாங்க. ஏன்னா துண்டுச்சீட்டை பார்த்தே தத்தக புத்தக தான், ஆனா பிரச்சனையை சீரியஸா அடுக்கிட்டாராம் அவர். சரி, அப்படி என்னதான் அடுக்குனாரா அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்தேங்க. நீங்களும் பாருங்களேன்.
I would like to highlight the five important areas in this presentation. The trend in the population growth. Number two, the history of delimitation exercises. Number three,
இதாய அடுக்கி அடுக்கி வச்சது. உதயநிதி ஸ்டாலின் எல்கேஜி குழந்தைகளை விட்டாலே அவங்க வந்து ரொம்ப, அதாவது சன்சைன் ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கிற ஸ்டாலின் அவருடைய குடும்ப பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு குழந்தைய அழைச்சிட்டு வந்தா கூட ரொம்ப தெளிவாக துண்டுச்சீட்டு இல்லாமல் ஆங்கிலத்தில் பேசுவாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் வந்து கீழே குனிஞ்சு மேலே நிமிந்து அப்படியே அப்படியே தடுமாறி பேசுறாப்புல. அதை வந்து வதந்தி டிவி டிவிக்காரன் எப்படி உருட்டி இருக்கான், அப்படியே பிரிச்சு பிரிச்சு பிரச்சனைகளை பிரிச்சு பிரிச்சு அடுக்கி வச்சுட்டாப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு காமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிவகுமார் இருக்காப்புல, கர்நாடகாவோட துணை சிஎம், அவர் பேசையில உதயநிதி ஸ்டாலினோட துணை முதலமைச்சரோட பேரே அவருக்கு தெரியல. என்ன சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிறத பாருங்களேன்.
Punjab C M Mister Bhagwant Mann ji, Deputy C M of Tamil Nadu Mister Udhayanidhi Maran ji, Udhayanidhi.
Udhayanidhi மாறன்ஜியா, மாறன்ஜி பேனர்ஜி அப்படின்னு பயங்கர காமெடியை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் இந்தியா லெவல்ல நான் தான்ப்பா, நான் வந்து யாரு தெரியுமா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயன்று இன்னைக்கு பஞ்சராய் போயிருக்காப்ல. என்னன்னு பாத்தீங்கன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய அழைப்பை லெட்டரை கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய நாடகம் வந்து எல்லாருக்குமே, அவங்க கூட்டணியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சுங்க. ஸ்டாலின் அவர்கள் சும்மா டீலிமிட்டேஷனை பத்தி மத்திய அரசாங்கமும் சரி யாருமே அவங்க இது வரைக்கும் எந்த ஒரு டிராஃப்ட்டும் வெளியாகல, எதை பத்தியும் பேசவே இல்லை. ஆனா ஸ்டாலின் அவர்கள் சம்பந்தமே இல்லாத தமிழகத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா தினம் தினம் நீங்க பத்திரிகையை திறந்தீங்கன்னா அங்க கொலை, இங்க கொலை, இங்க கொலை, அங்க கொலைன்னு ஏகப்பட்ட கொலைகள் நடந்துட்டு இருக்கும். ஆனா அதை பத்தியெல்லாம் பேசாம அதை மறைக்கிறதுக்காக delimitation அப்படி இப்படி தொகுதி மறுவரையறை அப்படின்னு பயங்கரமான நாடகத்தை போட்டுட்டு இருக்காப்ல. அதனால மம்தா பானர்ஜியும் புறக்கணிச்சிருக்காங்க. இது இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திமுக காரங்க பயங்கரமா உருட்டிட்டு இருக்காங்க. ஐயோ இந்த மாதிரி வெஸ்ட் பெங்காலோட சிங்கம் வருது, புலி வருது, சிறுத்தை வருது அப்படின்னு பயங்கரமா உருட்டிட்டு இருந்தாங்க.
ஆனா மம்தா பானர்ஜி இவங்களெல்லாம் ஒரு ஆளாவே மதிக்கல, இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருச்சு. அதுலயும் பாத்தீங்கன்னா பிராந்திய மொழிகளுக்கு ஸ்டாலின் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டாரு, அவர் என்ன பண்ணிட்டார் தெரியுமா அப்படின்னு இங்க இருக்கின்ற மீடியாக்கெல்லாம் கொடுத்த பில்டப் இருக்க, குறிப்பா அந்த பிஹேனுட்ஸ் இருக்கானே அவன் காலையில தொடங்கினான் காலையில தொடங்கினா ஸ்டாலின் அவர்கள் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு பயங்கரமான பில்டப் மியூசிக் எல்லாம் கொடுத்து நைட்டு வரைக்கும் உருட்டிட்டு இருந்தான். சரி இப்படி உருட்டுறாங்களே, அப்படி என்னடா பிராந்திய மொழிகளுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்கன்னு போய் பார்த்தா அது பார்த்தீங்கன்னா கன்றாவியா இருக்கு. நம்முடைய தாய்மொழி தமிழுக்கெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்கல, ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை முதல் இடத்துல போட்டு நம்முடைய தாய்மொழியை இரண்டாவது இடத்துல போட்டிருக்காங்க. தமிழகத்துல எப்படி ஆங்கிலத்துக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய தாய்மொழி தமிழை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு வராங்களோ அதே வேலையை இந்த மீட்டிங்லையும் காட்டியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கின்ற மீடியாக்கள்லாம் மனசாட்சியெல்லாம் உருட்டியிருக்காங்க. அதுவும் இந்த வதந்தி டிவி ஒரு நியூஸை போட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா இல்லப்பா வேண்டாம்ப்பா சிரித்துக்கொண்டே சொன்ன துணை முதலமைச்சர் உதயநிதி அப்படின்னு. எவ்வளோ கேடு கெட்ட வேலையை பார்த்துருக்காங்க தெரியுமா? தமிழகத்தில் எவ்வளவோ கொலைகள் நடக்குது, கொள்ளைகள் நடக்குது. அதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு இந்த மீடியாக்களுக்கு கொஞ்சம் கூட துணிச்சல் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் கோபாலபுரத்தில் உதயநிதி கையை தூக்குனாரு, உதயநிதி காலை தூக்குனாரு அப்படின்னு மனசாட்சியே இல்லாமல் பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க இந்த கொத்தடிமை மீடியாக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சாமானியர்களோட ரியாக்ஷனை பத்தி பார்க்க போறோம். இந்த டி கே சிவகுமார் சொல்லியிருந்தாப்புல மேகதாது அணை தமிழகத்துக்கும் பயன் தரும்னு சொல்லியிருந்தார்ல, அதை பத்தி ஒரு செய்தி வந்துருச்சு. அதுக்கு கீழே ஒரு சாமானியர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நீங்களாவது கன்னட மக்கள் நலனுக்காக பேசுறீங்க சார், நல்ல விஷயம். எங்கள் தத்திக்கு மக்கள் எக்கேடு கெட்டாலும் அவங்களுக்கு பதவிதான் முக்கியம். தத்தி இருக்கும் போதே உங்கள் திட்டத்தை நீங்க நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் எந்த விஷயத்தையும் தடுத்து நிறுத்தாது, தமிழக மக்களுக்காக இவங்க எதுவுமே பண்ண மாட்டார் அப்படிங்கிற கோவத்தை இந்த சாமானியர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா வதந்தி டிவியில ஒரு செய்தி வருது, பிரச்சனையை ஐந்தாக பிரித்து அடுக்கி ஆங்கிலத்தில் உரை, உதயநிதியை சீரியஸாக கவனித்த பிரதிநிதிகள் அப்படின்னு இந்த வதந்தி டிவி உதயநிதியை பில்டப் பண்ண ஒரு சாமானியர் அதை சுக்கு நூறா நொறுக்கியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பால்டாயில் பயலுக்கு என்ன எளவுன்னே தெரியாது, எவனாவது பேப்பர்ல எழுதி கொடுப்பதை வாசிக்கிறதே தவிர வேற எதுவுமே தெரிய வாய்ப்பில்லை, நீட் ரகசியம் தெரிந்தது போலதான் எல்லாமே அப்படின்னு பங்கம் பண்ணியிருக்காரு, சம்பவம் பண்ணியிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வைகோவோட மவன் துரை வைகோ ஒரு கருத்து சொல்லியிருக்காப்புல. என்னன்னு பாத்தீங்கன்னா, தொகுதி மறுவரையறை குறித்த அண்ணாமலையின் கருத்துக்களை நம்ப முடியாது, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று ஒன்று பேசுவார் நாளை ஒன்று பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அவங்க அப்பா நினைப்போட பேசிட்டு இருக்காப்புலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வை கோபால்சாமி, பொட்டி கோபால்சாமி இருக்காப்புலையே, இவங்க அப்பா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக பத்தி பேசுனதெல்லாம் நம்ம வீடியோவை எடுத்து பார்த்தோம்னா உண்மையிலே நமக்கு வந்து என்னையா அது இப்படி இருந்தாலா இப்படி திமுகவுக்கு சொம்பு தூக்குறாப்புல அப்படின்னு நினைக்க தோணும்.
தமிழின தலைவர் இன துரோகி.
எப்படி உடன்பாட்டுக்கு போவேன்? இத்தனை ஆயிரம் மேடைகளில் இன துரோகி என்று தொண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பேசிய இந்த வைகோ எப்படி உடன்பாட்டுக்கு போவான்? அப்படி என்றால் என்னை அல்ல, நானே என்னை வஞ்சித்துக் கொள்வதாக அர்த்தம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும், என்னையே என் நெருப்பு என் நெஞ்சையே சுடும். உங்களோடு கூட்டு வைத்தார்.
வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க. இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்து விட்டோம். அறுபது ஆண்டுகள் என் பொது வாழ்வு முடிந்து விட்டது. இனி எவ்வளவு காலமோ எனக்கு தெரியாது. ஆனால் கடைசி காலத்திலாவது நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நான் சகோதரர் தளபதி ஸ்டாலினுடைய கரங்களை பற்றி கொண்டு இங்கே வந்திருக்கிறேன். வெல்லட்டும் வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லட்டும். வாழ்க வாழ்க முத்தமிழ் அறிஞர் புகழ் வாழ்க.
அப்படி சொம்பு தூக்கிட்டு இருக்காப்ல. அப்பனோட நினைப்புல வந்து அண்ணாமலை அவர்களை பத்தி தப்பா பேசியிருக்காப்ல. இதுக்கு பாரதிய ஜனதா கட்சியினர் சரியான ரிப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வை கோபாலசாமியோட கட்சியெல்லாம் ஏன் தனியா நடத்துறாங்கன்னு தெரியல. கோபாலபுரத்துல போய் ஐயா சாமி நாங்க மீண்டும் திமுகவோட இணைச்சிடுறோம் சாமி அப்படின்னு இணைச்சிடலாம். ஏன்னா இந்த ஆளெல்லாம் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிற எத்தனையோ பேர் உயிரிழந்தாங்க. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு திமுகவுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்கும் சொம்படிக்கிறத தவிர தமிழக மக்களுக்காக இந்த துரை வைகோவும் சரி, இவங்க அப்பா வைகோவும் சரி, எதுவுமே செஞ்சதும் கிடையாது, இனிமே செய்ய போறதும் கிடையாது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.